ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. நம்ம வந்துட்டு பிக் பாஸ் சீசன் 9ல் வந்துட்டு வைல்ட் கார்டு என்ட்ரி பற்றி சொல்லியிருந்தோங்க. கரெக்டாக இன்றைக்கி வந்துட்டு அஃபிஷியலான ப்ரோமோவே வந்துடுச்சுங்க. இன்றைக்கி வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்துட்டு ஒருத்தவங்க போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, திவ்யா கணேசன். அதாவது நம்ம பாக்கியலக்ஷ்மி சீரியலோட Jeni தாங்க. ஜெனியே தாங்க. Jeni வந்துட்டு உள்ளே போக போகிறாங்க. எனக்கு ஸ்ட்ரைட்டாக சொல்லி தான் பழக்கம். எல்லாம் உள்ளே வந்துட்டு ஒரு முகடி மூடியை போட்டுக்கிட்டு பின்னாடி பின்னாடி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி எல்லாம் பழக்கம் கிடையாது. நான் போய் ஸ்ட்ரைட்டாக பேசுவேன், ஸ்ட்ரைட்டாக இது பண்ணுவேன், நல்லா விளையாடுவேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் இதே மாதிரி தான் ப்ரோமோவில் நல்லா தான் பேசிட்டு போகிறாங்க. உள்ளே போனவொடனே தான் தினுசு தினுசாக பண்ணுறாங்கம்மா. நீயும் போயிட்டு அந்த மாதிரி பண்ணாமல் நீயாச்சும் நல்லா விளையாடி, அர்ச்சனா எப்படியோ வைல்ட் கார்டில் போய் ஜெயிச்சாங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணுமா. அப்படி இல்லை வின் பண்ணலைன்னா கூட அட்லீஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு தரமான விளையாட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுமா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாக்கியலக்ஷ்மி Jeni உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.